கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். போலீஸ் அதிகாரிங்க எல்லாரையும் பார்த்தோன்னே இந்த பக்கம் மாயா வந்து ஆடி போயிட்டாங்கன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி செம்ம மாஸ் காட்டிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு ரேவதி, நான் எவ்வளவோ விஷயங்கள் உனக்காக வந்து பார்த்து பார்த்து பண்ணேன். ஆனால் கடைசியில் உன் மணமேடையில் வந்து உன்னை வந்து இந்த மாதிரி மனக்கோலத்தில் நிற்க வச்சுட்டேன்ல, என்கிட்ட வந்து தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா உன்னை போய் நான் ஏம்மா வந்து கோவப்பட போகிறேன் உன் மேலே, நீ வந்து எனக்கு எப்போவுமே வந்து நல்லதுதாம்மா செஞ்சுருக்க, நீ ஒரு நாளாவது எனக்காக வந்து நான் மற்றவங்க கூட வந்து எல்லோரும் வந்து உன்கிட்ட எது சொன்னாலும் சரிம்பாங்க, ஆனால் நான் மட்டும்தான் உனக்கு வந்து நீ எது சொன்னாலும் முடியாதுன்னு சொல்லி அடம் பிடிச்சி உன் கூட வந்து சண்டை போடுவேன். அப்படி இருக்கும்போது நீ என் மேலே வந்து எவ்வளோ பாசமாக இருக்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு என்ன தெரியாதாம்மா அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்னு வந்து ரேவதி கேட்டோன்னே அந்த சமயத்தில் இங்கே பாரு, நான் அதுக்காக தான் வந்து இங்கே அதிகாரிங்க எல்லாரையும் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப மகேஷை பற்றி எங்கே இருக்கான் என்ன ஏதுன்னு தேட சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்களே வராங்க பாரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாயாவுக்கு வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அவசரப்பட்டு இந்த சிவனாண்டி சொன்னான்ட்டு சந்திரகலா சொன்னான்ட்டு நம்ம இருந்தது தப்பாக போச்சு, இப்போ மகேஷை வேற ஆளை காணோம், இப்போ வந்து நம்மளை கைது பண்ண சொல்லிட்டான்னா என்ன பண்ணுறது, நம்மளை பற்றின விஷயம் எல்லாமே தெரிஞ்சு போயிடுமே எல்லார் முன்னாடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் ஓரமாக போய் வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து எல்லோரும் வராங்க. வந்தோன்னே இங்கே பாருங்கள் சார், என் மாப்பிள்ளை வந்து மண்டமேடையிலேருந்து எங்கே போயிருக்காருன்னு தெரில, அவரை தேடி கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இந்த கல்யாணத்தை வந்து என்ன ஏதுன்னு முடிவு பண்ணிக்கோங்க வரேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் அப்பாடா இப்போதைக்கு கொஞ்சம் நேரத்துக்கு தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்ததுக்கப்புறம் அப்போ தான் எல்லோரும் முன்னாடி வந்து முடிவை வந்து சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க. இப்போ என்ன கல்யாணம் எல்லாம் நின்று போச்சா அப்படின்னு வந்து எல்லோரும் கேட்க ஆரம்பித்தோடனே யாரும் கவலைப்படாதீங்க, என் பொண்ணு வந்து மணமேடையில் இப்படி வந்து மனக்கோலத்தில் விட்டுட்டு மாட்டேன், அவளுக்கு இப்போயே வந்து கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வந்து பரமேஸ்வரி பாட்டு யாராக இருக்கும் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கப்ப வேறு யாரும் கிடையாது ரேவதி, உன் வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக அம்மா ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அது வேறு யாரும் கிடையாது, ராஜாவை தான் நீ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் எல்லாரும் வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. கார்த்தி உட்பட சேர்த்து என்ன இவங்க அத்தை அவசரப்பட்டு நம்மளை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரேவதிக்கு வைக்கணும்னு முடிவு பண்ணுறாங்களே, இதை நான் எப்படி வந்து சொல்லி புரிய வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ரேவதி கோவமாக வந்து முறைச்சி பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க ராஜாவை. உடனே இங்கே பாரு ராஜா, நீ தான் வந்து நிச்சயமாக கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன பேச்சு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து கிட்ட வந்து எதுவுமே தெரியாத மாதிரி இந்த பக்கம் பரமேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, யாரோ ஒரு வந்து ராஜாவான், அவனை வந்து உன் வீட்டில் வேலை செய்கிறவனுக்கு என் பேத்தியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீ, இதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்தர் பல்ட்டி அடிக்கிறாங்க. என்ன இது பாட்டியே வந்து இப்படி வந்து திட்டம் போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியும் சரி இந்த பக்கம் அருண் எல்லாருமே வந்து ஆனந்த் எல்லாம் குழம்பி போயிருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே பாரு, நீ சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க, நீ வந்து எவ்வளோ பேசினாலும் உன் பேரனுக்கு வந்து கொடுக்கவே மாட்டேன், உன் பேரெல்லாம் வந்து என் ராஜாவோட கால் தூசி கூட பெற மாட்டான், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அவன், எவ்வளோ பெரிய நேர்மையான வந்து நல்லவன் தெரியுமா, நான் எடுத்த முடிவில் வந்து எதுலையுமே மாற்றம் கிடையாது, மரியாதையாக வந்து வெளியில் போ அப்படின்னு சொல்கிறவங்க என்ன இவ இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் வந்து உட்காந்துடுறாங்க பரமேஸ்வரி. இந்த பக்கம் ராஜா, நீ இது இங்கே பாரு, நான் சொன்னால் எதுவாக இருந்தாலும் கேட்பேன், என் கௌரவத்தை காப்பாற்றி கொடுக்கணுன்னா நீ தான் வந்து ரேவதி கழுத்தில் தாலி கட்டணும் அப்படின்னு அதிரடியாக சாமுண்டீஸ்வரி சொன்னோன்னே இந்த பக்கம் ஆச்சரியத்தோட.